வணக்கம்ப்பா. புற்றுநோய் வராமல் இருக்கவும் புற்றுநோய் செல்களை அழிக்கவும் ப்ளூபெர்ரின்னு சொல்லி வெளிநாட்டு பழம், வெளிநாட்டிலேருந்து தான் அது இறக்குமதி ஆகுது. அந்த பழத்தை வந்து சாப்பிட்டா நல்லது, அந்த புற்றுநோய் செல்கள்லாம் அழிச்சிரும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ காசு கொடுத்து எல்லோரும் வாங்கி சாப்பிட முடியாது. நம்ம நாட்டிலேயே அந்த வயலட் கலர் உள்ள உணவுகள்லாம் நிறையா இருக்குது. இப்போ கத்திரிக்காயெல்லாம் வயலட் கலரில் இருக்குது. அப்புறம் இந்த நாவல் பழம் இப்போ ஆடி மாதம் சீசன் நல்லா இருக்குது, எல்லா பக்கமும் கிடைக்கிது. கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிடுங்க. நாவல் பழத்தில் ப்ளூபெர்ரியில் இருக்க சத்துக்கு மேலே இங்கே இருக்குது. அந்த வயலட் கலர் நாக்கு சாப்பிட்டா நாக்கெல்லாம் இதாயிரும், அப்படியே அந்த கலர்லேயே மாறிடும். அந்த மாதிரி நாவல் பழம் சாப்பிட்லாம். அப்புறம் இந்த பன்னீர் திராட்சை, கருப்பு பன்னீர் திராட்சை இருக்கு இல்லையா, அதுவும் அது அந்த கொட்டையுமே புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது. அதனால தான் அந்த பன்னீர் ப திராட்சையை வந்து தோல் விதையோடையே மென்று சாப்பிடுங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு, ஏன்னா அதில் மருந்து போட்டிருப்பாங்க. சுத்தமாக அஞ்சாறு வாட்டி கூட கழுவிட்டு நீங்கள் தோல் விதையோடு மென்று சாப்பிடுங்க. புற்றுநோய் செல்களை சுத்தமாக அழிச்சிரும்.